படர்க்கை. இது குருநாதனுக்கும் மாணவனுக்கும் நிகழ்வது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, தீக்கை செய்கிற போது தீக்கை செய்கிற போது குருநாதன் உபதேசம் செய்கிறார். என்ன செய்யறாரு? அஞ்சு எழுத்து மந்திர உபதேசம். அந்த உபதேசம் செய்கிற போது என்ன நினைச்சு செய்யறாருங்க? அது நீ ஆகின்றாய், சிவமாக நீ ஆகவாய், நீ சிவமாக ஆக வேண்டும் என்ற எண்ணத்தோடு குருநாதர் நமக்கு என்ன செய்யறாரு? உபதேசம் செய்யறார். அஞ்சு எழுத்து ப தூள பஞ்சாக்கரமாகட்டும், சூக்கு பஞ்சாக்கரமாகட்டும், அதிசூக்கும பஞ்சாக்கரம் ஏதா இருந்தாலும் சரி, நோக்கம் என்னது? இந்த ஆன்மா சிவமாம் தன்மையை பெற வேண்டும், சிவமாம் தன்மையை பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்துல குருநாதன் என்ன செய்யறாரு? முன்னிலையில் நமக்கு உபதேசம் செய்யப்படுகிறது. இப்போ அஞ்சு எழுத்தை வாங்கியாச்சு, நம்ம சிவாய சிவாய நம்மெல்லாம் வாங்கியாச்சு. உடனே என்ன செய்யணும்? பத்திரமா போய் வீட்டுல பீரோல அஞ்சு எழுத்தை பூட்டி வச்சுக்கிறதா? என்ன செய்யணும்? பூசை பண்ணணும், சாதனை பண்ணணும். சாதனை பண்ணும்போது நம்ம அஞ்சு எழுத்தை கணிக்கிறோமா இல்லையா? அஞ்சு எழுத்தை கணிக்கிற போது என்னதுங்க? தன்மை, நான் சிவமாகட்டும், நான் சிவமாகிறேன், நான் சிவமாகிறேன். குருநாதர் கொடுக்கிற போது நீ சிவமாகட்டும்னு கொடுப்பாரு. வாங்கிட்டு போய் என்ன செய்யணும்? நான் சிவமாகிறேன், நான் சிவமாகிறேன், நான் சிவமாகிறேன்னு சொல்லி அஞ்சு எழுத்தை கணிக்கணும். அஞ்சு எழுத்தை கணிக்கணும். குருநாதர் என்ன செய்வாரு? அது சிவமாகட்டும். நாள்தோறும் குருநாதர் செய்யற பூசையில கோடியில ஒரு கூடு நமக்கு உண்டு. நம்ம எங்க சுத்தினாலும் அவர் செய்யற பூசை என்ன செய்யும்? நம்மளை அப்படியே தள்ளிட்டே கொண்டு போய் நிறுத்திடும். ஏன்னா அவர் என்ன செய்வாரு? தீக்கை பெற்ற மாணவர்கள் நல்லா பூசை பண்ணட்டும், நல்லா அஞ்செழுத்து ஓதட்டும் அப்படின்னு அவரு பூசை செய்வார். அவரு பூசை செய்வார். அப்படி செய்யறது தான் இன்னைக்கு வரைக்கும் நம்மளை காப்பாத்திட்டு இருக்குது. நாம செய்யற பூசை காப்பாத்தல. அவரு எதோ அவர் நினைப்புல எங்கேயாவது ஒரு மூலையில நம்ம இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன போனாலும் அது என்ன செய்யுது? அப்படியே தள்ளி கொண்டு வந்து நம்மளை கரை தேற்றுகிறது. அதுதான் குருநாதர் நினைப்பது என்னன்னு, அவன் சிவமாகட்டும், அவன் சிவமாகட்டும் என்று. அப்ப இந்த மூணு ஒரே கருத்து தான். என்னது? தீக்கையில குருநாதரது உபதேசத்துல மாணவன் சிவமாம் தன்மையை பெற வேண்டும் என்பதற்காக தன்மை.